செத்து போனோன்னா அந்த சர்க்கஸ் கம்பெனியில் 30 வருஷமாக சமயக்கட்டில் வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு அம்மாவை அதே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு கையில் சவுக்கை கொடுத்து அனுப்புனாங்க. அவங்க பேசுகிற பேச்சுகளை பார்த்தா எப்படி இருக்குன்னா, பக்கத்து வீட்டில் புது கல்யாணம் ஆகி முதலிரவு ஆகிக்கிட்டு இருக்கப்ப இங்கே உட்காந்துருக்க ஒரு 60 வயசு கிழவன் பேரிச்சாம்பழம் தின்ன கதை மாதிரி தான். கரூரில் இருக்க பேப்பர் போர்டில் இருக்க அட்டையை பூரா கொண்டு வங்க, செம்பரம்பாக்கம் ஏரியா அப்படியே வரிசையாக ஒட்ட வச்சு அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்படி கூறுகட்ட அமைச்சர்களை வச்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த தமிழ்நாடு வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஏற்பாடு பண்ணிடு, சும்மாவே இருக்க முடியல, உன் கூட வந்தாக்க நீ இப்படியே டிவியில் பேட்டி கொடுத்தே ஓட்டிடுவ போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியே இருக்குது அவரை பார்த்தா. நாங்கள் முன் வாசல் வழியாக வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு. உனக்கு தான் வாசலே எங்கே இருக்குன்னு தெரியல, அப்புறம் நீ முன் வாசல் பின் வாசல் எதியான்ட்டு. எந்த ஒரு வீட்டுக்கு நீங்கள் போனாலும் நாய் வளர்க்குற வீட்டில் தொப்பியை போட்டு நின்னீங்கன்னா அந்த நாய் வந்து தொப்பி போட்டிருக்கவரை பார்த்தோன்னா ரொம்ப அதிகமாக குலைக்கும். அப்போ அந்த நாய்க்கே தெரியுது தொப்பி போட்டு புதுசாக தொப்பி போட்டு வந்து அவன் திருடுறதுக்கு வந்திருக்கான்ட்டு. ஆர்கே நகருக்கு மக்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னேன். அதனால் TTV தினகரன் ஓட்டு கேட்டு வர்றப்பே திருடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க, 17 வருஷம் ஆச்சு, கையெல்லாம் அரிக்குது, அதனால் ஆடுற காலும் தாளம் போடுற கையும் திருடின கையும் நிப்பாட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் 17 வருஷமாக திருடுற வேலையை விட்டு கையெல்லாம் அரிக்குது, திருடுறதுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு நான் தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னேன். அவர் இந்த ஆர்கே நகர் தேர்தல் பிரச்சாரத்தில் நான் பேசும்பொழுது சொன்னேன், இந்த மாதிரி இந்த தேர்தலில் அவர் வந்து தோக்க போகிறது உறுதி, அவர் தோற்கிறதோ வெற்றி பெறுறதோ முக்கியம் இல்லை, ஆனால் உள்ளே போகிறது உறுதி அப்படின்னு சொன்னேன். சொல்லி நான் வாய் மூடல என்ன நடந்துகிட்ருக்கு பாருங்க. இப்போ ADMK அன்றைக்கி பல குரூப்பாக பிரிஞ்சு போய் கிடக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அது என்ன கொள்கையில் கட்டப்பட்டதுங்கிறது ஆரம்பித்தவருக்கும் தெரியாது, கூட இருந்து அதை வழி நடத்தின மற்ற எந்த தலைவர்களுக்கும் தெரியாது. எம்ஜிஆர் சொன்னார், அண்ணாயிசம்னு ஒரு கொள்கையை சொன்னார். அது எம்ஜிஆர் விளக்கம் கொடுக்கறதுக்குள்ளேயே அவர் இறந்து போயிட்டார். அவரை பின்பற்றி ஜெயலலிதா அம்மா அதே கொள்கையை எம்ஜிஆர் வழியில் நடப்போம் நாங்களே ஒழிய அந்த கட்சிக்குன்னு ஒரு தனி கொள்கை ஒரு இலக்கு எதுவுமே கிடையாது. அதனால தான் இப்படி ஆகிப்போச்சு. அதனால தான் நான் அதிமுகவை வந்து எப்பயுமே சர்க்கஸ் கம்பெனின்னு தான் சொல்லுவேன் நான்.
அதில் இருக்க மந்திரியை பூரா வந்து சர்க்கஸில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான். ஜெயலலிதா இருந்தப்போ சில மந்திரியை வந்து மரண கூண்டுலேயே சுற்றிட்டு இருப்பாங்க பைக்கில். எந்த நேரத்தில் வேணாலும் பதவியை பிடுங்கிடுவாங்கடா அந்த அம்மா அப்படின்னு மரண கூண்டில் பைக் ஓட்டுற ஆள் மாதிரி. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பார் விளாட்றவன் டிபார்ட்மெண்ட் மாறிக்கிட்டே இருப்பேன். சட்டத்துறை, கல்வித்துறை, அப்புறம் சமூக நலத்துறை, அப்புறம் திடீர்னு கீழே விழுந்து எந்திரிச்சு அவன் பாட்டுக்கு நடந்து போயிடுவாங்க. அது மாதிரி சில அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா பப்புன்னு மாதிரி எந்த நேரமும் அந்த அம்மா பின்னாடி நின்று சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். அதில் ரொம்ப அம்மாவுக்கு பக்கத்தில் இருந்த அமைச்சர்கள் யாருனாக்கா அந்த கடைசி காட்சி சர்க்கஸில் வரும் பாருங்க, காட்டு விலங்குகளையெல்லாம் ஒரு அம்மா ரிங் மாஸ்டர் போட்டு கண்ட்ரோல் பண்ணி ஸ்டூல் மேலே உட்கார வச்சு கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ரிங் மாஸ்டர் கம் ஓனர் தான் ஜெயலலிதா. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த காட்டு விலங்குகளை பூரா அந்த ஸ்டூலில் உட்கார வச்சு ரிங் மாஸ்டர் அந்த சவுக்கை சொட்டினோன்னே எல்லாம் ஆ அப்படின்னு. ஒரு சில விலங்குகள் பார்த்தீங்கன்னா பயந்து அப்படியே கால்லேயே அப்படியே விழுந்து கிடக்கும். உடனே திரும்ப சவுக்கை சொட்டுக்கணுன்னா அந்த சிங்கம் ஜம்ப் பண்ணி திருப்பி ஸ்டூலில் போய் உட்காரும். இன்றைக்கி இப்படியே பண்ணிகிட்டு இருந்த அந்த ரிங் மாஸ்டர் அம்மா ஒரு நாள் செத்து போச்சு. செத்து போனோன்னா அந்த சர்க்கஸ் கம்பெனியில் 30 வருஷமாக சமயக்கட்டில் வெங்காயம் உரிச்சிக்கிட்டு இருந்த ஒரு அம்மாவை அதே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு கையில் சவுக்கை கொடுத்து அனுப்புனாங்க. அனுப்பி அந்த அம்மா சர்க்கஸ் மொதல் சர்க்கஸில் சாட்டையை சொலட்டலாம்ட்டு இப்படி ஓங்குச்சு. போலீஸ் வண்டி வந்து ஏற்றிட்டு போயிடுச்சு. இந்த மாதிரி சர்க்கஸில் விலங்குகளுக்கு கொடுக்க வேண்டிய கறியெல்லாம் இந்த அம்மா வீட்டுக்கு ஆட்டையை போட்டு எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ அந்த காட்டு விலங்குகள்லாம் யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு தெரியாமல் பல குரூப்பாக பிரிஞ்சு ஒன்றுக்கு ஒன்று ஆ ஊன்னு கத்திட்டு கிடக்குது. அந்த விலங்குகள் தனித்தனியாக வந்தாலும் ஜனங்களை கடித்து கொதறது உறுதி, சேர்ந்து வந்தாலும் கடித்து கொதறது உறுதி. காட்டு விலங்கு காட்டு விலங்கு தான் அப்படின்ட்டு நான் அதிமுகவை சர்க்கஸ் கம்பெனின்னு சொன்னது இன்றைக்கி கரெக்டாக வந்து அது நடைமுறைக்கு வந்திருக்கு. இப்படிப்பட்ட அமைச்சர்கள் இன்றைக்கி வந்து பள்ளி கல்வித்துறையில், சட்டத்துறையில், பொதுப்பணித்துறையில், இன்றைக்கி விவசாயத்துறையில் எவ்வளவு பிரச்சனைகள் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவர்கள், இன்றைக்கி உயிர் காக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து வெயிலில் நின்று இன்றைக்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. அதை பேசுகிறதுக்கு இன்றைக்கி சுகாதாரத்துறை அமைச்சருக்கு நேரம் இல்லை. காரணம் அவருக்கு இப்போ வந்து எப்போ உள்ளே போகிறது, நம்ம குடும்பத்தை அதுக்குள்ளே ஏதாவது செட்டப் பண்ணிடலாமா அப்படின்ட்டு தான் அவர் பார்த்துட்டு இருக்காரே ஒழிய மருத்துவர்களுடைய பிரச்சனையை பற்றி கவலைப்படுறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை. விவசாயிகளுடைய பிரச்சனையை பற்றி பேசுகிறதுக்கு வேளாண்மைத்துறை அமைச்சருக்கு நேரம் இல்லை. கூட்டுறவுத்துறை அமைச்சருக்கு ரேஷன் கடையில் என்னையா பிரச்சனை, இந்த பொருள்லாம் கிடைக்கலையா அப்படின்னா அந்த ஆள் போய் வைகை டேமில் போய் தெர்மாக்கோலை வேட்டியை மடித்து கட்டிட்டு தெர்மாக்கோலை விரித்து அதில் செல்லோ டேப்பை போட்டு ஒட்டிக்கிட்டு இருக்காரு. நல்ல வேளை இவர்கிட்ட மட்டும் அந்த இதுக்கு யோசனை கேட்டிருந்தோம்னா செம்பரம்பாக்கம் ஏரி இப்படி உடஞ்சிருச்சியா என்னையா செய்யலாம் அப்படின்னோடனே இது நம்ம இது கரூரில் இருக்க பேப்பர் போர்டில் இருக்க அட்டையை பூரா கொண்டு வங்க, செம்பரம்பாக்கம் ஏரியா அப்படியே வரிசையாக ஒட்ட வச்சு அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். சுனாமி நேரத்தில் நல்ல வேளை இவர் அமைச்சராக இல்லை, இல்லாட்டி ஈரோட்டில் இருக்க கைத்தறி சேலையை ஒரு 15 லட்சம் சேலையை கொண்டு வந்து மெரினா பீச்சு பூரா வரிசையாக கட்டுறா கட்டுறா அங்கேருந்து கட்டுறா, அது சுனாமியை தடுத்து போடுவோம்டா அப்படின்ட்டு இருப்பாங்க. அதாவது வீரமாமுனிவர் எழுதின பரமார்த்த குரு கதைன்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பான். அந்த பரமார்த்த குரு கதையை அவர் வந்து விளையாட்டுத்தனமாக எழுதினார். குரு வந்து இது மாதிரி குதிரையில் போயிட்டுருப்பார். அப்போ வந்து குருவோட தொப்பி கீழே விழுந்துடும். அப்போ வந்து பேசாமல் வந்துடுவாங்க சீடர்கள்லாம், ஏன்டா என் தொப்பி கீழே விழுந்துச்சு அதை எடுத்துகிட்டு வர வேணாமா அப்படின்னு. நீங்கள் சொல்லலை குருவே, அதனால தான் நாங்கள் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொன்னோடனே திருப்பி குரு போயிட்டே இருப்பார். இனிமேல் எது கீழே விழுந்தாலும் எடுத்துகிட்டு வந்துடணும்டா அப்படிம்பார். உடனே குதிரை வரிசையாக சாணி போட்டுக்கிட்டே இருக்கான். குரு போக வேண்டிய இடத்துல நிற்பார். சிசி அங்கே ஒருத்தனை கூட காணோம். எங்கடா ஒருத்தனையும் காணான்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கூட சாணி அள்ளிட்டு, குருவே நீங்கள் தான் எது விழுந்தாலும் எடுத்துகிட்டு வர சொன்னீங்க, அதான் எடுத்துகிட்டு வந்துட்டான் அப்படின்னு. இனிமேல் எது விழுந்தாலும் எடுக்கக்கூடாதுடா அப்படின்ட்டாரு. அப்படின்ட்டு குரு போயிட்டுருக்காரு. குருவே கீழே விழுந்துட்டார். இவங்க பூரா முன்னால் போயிட்டு குரு குதிரையை விட்டுவிட்டு கை காலெல்லாம் அடிபட்டு அப்படியே நொந்து நூலாகி வந்து, ஏன்டா கீழே விழுந்தன யாராவது என்னை தூக்குறது இல்லையா, நீங்கள் தான் எது விழுந்தாலும் எடுக்க வேணான்ட்டீங்கல்ல. இப்படி கூறுகட்ட அமைச்சர்களை வச்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த தமிழ்நாடு வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் மக்களுடைய பிரச்சனைகள் இன்றைக்கி நிறைய பெருகி கொண்டே இருக்குது. சட்டம் ஒழுங்கு நிலைமை சீர்குலைஞ்சிக்கிட்டு இருக்குது. விவசாயிகளுடைய மானம் வந்து தலைநகர் வரைக்கும் போய் இன்றைக்கி அது எவ்வளவு கேவலமாயிருக்கு. அதை பற்றி பேசுகிறதுக்கோ அதை பற்றி ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கோ அந்த விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ முதலமைச்சருக்கோ மற்ற அமைச்சர்களுக்கோ இன்றைக்கி நேரம் இல்லை. ஒரு இடத்துல தண்ணி வேணும் வேணும்னு கேட்டு போராடுறாங்க, இன்னொரு இடத்துல தண்ணியை வேணாம் வேணான்னு போராடுறாங்க. ஒரு தண்ணியை வேணும் வேணுங்கிறாங்க, இன்னொரு தண்ணியை வேணாம் வேணான்ட்டு ஜனங்க அதே தண்ணி விற்கிற இடத்துல அடித்து நொறுக்குறாங்க. ஒரு தண்ணி வந்து மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய குடி தண்ணீர். ஆனால் இன்னொரு தண்ணி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வீணாக்குற தண்ணீர். இந்த தண்ணியை வந்து குடி தண்ணீர் அன்னைக்கு வந்து உற்பத்தி பண்ணி மக்களுக்கு அதுக்கு அந்த ஆதாரத்தை உற்பத்தி பண்ணி குடிநீர் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு வக்கில்லை. ஆனால் தேசிய நெடுஞ்சாலையை பூரா குறுக்கு சாலையை மாற்றி அதில் எப்படி ஒயின் ஷாப்பை திறக்கலாங்கிறதுக்கு மந்திரியை உட்காந்து மூளையை கசக்கிட்டு இருக்காங்க. அந்த குடிநீருக்கு வேலை பாரியானாக்க இந்த பெரிய குடிநீருக்கு வேலை பார்த்து ஜனங்களை மேலும் மேலும் அழிக்கக்கூடிய அந்த குடிநீருக்கு தான் இன்றைக்கி வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அதனால் இந்த தமிழக அரசினுடைய இந்த கோமாளித்தனமான நாடகத்தனமான இந்த விஷயங்களையெல்லாம் மக்கள் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலோ அல்லது அதுக்கு முன்னாடி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலோ கண்டிப்பாக இந்த நாட்டில் ஒரு முக்கியமான முடிவை மக்களுக்கு தரும். இந்த ரெண்டு குரூப்பும் இன்றைக்கி வந்து நல்ல நோக்கத்துக்காகவோ மக்கள் சேவை செய்யணுங்கிறதுக்காகவோ தங்களுடைய கட்சியை காப்பாற்றி இந்த நாட்டுக்கு எப்படியா ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணுங்கிற நோக்கத்துக்காக இந்த ரெண்டு அணியும் போட்டி போடலை. எப்படியாவது நம்ம சம்பாரித்ததை காப்பாற்றணும்னு ஒரு குரூப்பு, இன்னொரு குரூப்பு இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு நோக்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. அதில் ஒவ்வொரு அணியில் ஓ பன்னீர்செல்வம் அணியில் இருக்கிற ஆளுகளையெல்லாம் சுற்றி பாருங்களேன், பூரா காலாவதி ஆனது. ஜெயலலிதா அம்மாவால் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி விரட்டி அடிக்கப்பட்ட ஆளாக இன்றைக்கி எல்லாம் சுற்றி தலைப்பு செய்தி ஆக்கிட்டு இருக்காங்க. கேபி முனுசாமி எதுக்கு மந்திரி பதவி விட்டு போக சொன்னாருங்கிறத முதல்ல அவரை பதில் சொல்ல சொல்லுங்கள். உன்னை ஏயா அம்மா மந்திரி பதவி விட்டு நீக்குச்சு அப்படிங்கிறதுக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்கள். நத்தம் விஸ்வநாதன் அவரும் ஜெயலலிதா அம்மாவால் தூக்கி எறியப்பட்டவர். ஏன் தூக்கி எறியப்பட்டாருன்னு அவருக்கே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுசூதனன் 15 வருஷம் நீ எதுக்குமே லாயக்கில்லைன்னு சொல்லி தான் அவைத்தலைவராக உட்கார வச்சுருந்துச்சு. பிஹெச் பாண்டியன் 15 வருஷம் எங்கே இருந்தாருன்னே தெரில, திடீர்னு இன்றைக்கி வந்து அந்த அம்மாவை செவுத்துல மோதி கொன்னுட்டாங்கன்ட்டு அப்பாவும் மகனும் உட்காந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. செம்மலை அதில் புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறது ஒருத்தர் யாருனாக்கா மாப்பா பாண்டியராஜன் ஒரு ஆள் தான். மற்றது பூரா எல்லாம் காலாவதியான குரூப்பாக தான் உட்காந்துருக்கு. அதில் நத்தம் விஸ்வநாதன் பின்னாடியே அங்கேயும் நின்று தூங்கிட்டு தான் இருக்கார். ஏதாவது ஏற்பாடு பண்ணிடு, சும்மாவே இருக்க முடியல, உன் கூட வந்தாக்க நீ இப்படியே டிவியில் பேட்டி கொடுத்தே ஓட்டிடுவ போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியே இருக்குது அவரை பார்த்தா. இன்றைக்கி வந்து ஓரங்கட்டப்பட்டவர்களெல்லாம் இன்றைக்கி தலைப்புச் செய்தியாக மாறுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த இரு அணிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு சுயநலமான அதிகார போட்டி தான். இந்த பாரதிய ஜனதா கட்சி பாருங்கள், அது இன்றைக்கி தேசிய அளவில் ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சி. இன்றைக்கி உத்தரப்பிரதேசலையும் இன்னும் 2 மாநிலத்திலையும் வெற்றி பெற்றிருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அந்த மாநிலத்தில் வெற்றி பெற்றதுங்கிறதுக்காக இங்கே தமிழ்நாட்டில் இருக்க தலைவர்கள்லாம் அவங்க பேசுகிற பேச்சுக்களை பார்த்தா எப்படி இருக்குன்னா, பக்கத்து வீட்டில் புது கல்யாணம் ஆகி முதலிரவு ஆகிக்கிட்டு இருக்கப்ப இங்கே உட்காந்துருக்க ஒரு 60 வயசு கிழவன் பேரிச்சாம்பழம் தின்ன கதை மாதிரி தான். பக்கத்து வீட்டில் முதலிரவு நடந்தால் உனக்கென்னையா, நீ பேசாம உன் வேலையை பார்க்க வேண்டியான இருந்தாலும் அங்கே முதலிரவு நாங்கள் தான் எல்லாம் நடத்தி வச்சோம்ட்டு இங்கே உட்காந்து 2-3 கிழமைங்க உட்காந்து பேரிச்சாம்பழம் தின்ட்டு நாங்களும் ஹனிமூன் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. திராவிடம் இத்தோடு அழிந்து விட்டது, திராவிட கட்சிகள் முடிவுக்கு வந்து விட்டன அப்படிங்கிறாரு. யார்? மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன். அவர் அப்படி சொல்கிறத பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, ஒருத்தன் கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து சந்தையில் போய் 2 மாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். மாடு வாங்கிட்டு வந்து அவன் வீட்டில் வண்டியில் பூட்டி சந்தைக்கு போயிருக்கான். ஆஹா நல்லா மாடுறா அப்படின்ட்டு சாயந்தரமாக புறப்பட்டுருக்கான் சந்தைக்கு. அவன் வீட்டிலேருந்து சந்தை வந்து ஒரு 10 கிலோமீட்ரு. புறப்பட்டு மாடு கிளம்புவான். ஆஹா அப்படின்ட்டு அசந்து காற்றுல அப்படியே தூங்கிட்டான். காலையில் சந்தை வந்திருக்குன்ட்டு முழிச்சு பார்க்குறான், மாடு அங்கனே தான் இருந்திருக்கு. என்னடான்னு பார்த்தா அவன் வாங்கிட்டு வந்த மாடு செக்கு மாடு. செக்கில் ஓடிக்கிட்டு இருந்த மாடு அங்கனே ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து பள்ளம் பறித்து வச்சுருந்துருக்கு. இந்த பிஜேபிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் செக்கு மாடு மாதிரி தான். 15 வருஷமாக என்ன சொல்லிட்டு இருந்தாங்களோ அதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சைக்கிளில் ஒருத்தன் போயிட்டுருக்கவன் வேக வேகமாக அழுத்தி அழுத்தி போயிருக்கான். சென்னையிலேருந்து தாம்பரம் போகணும்டான்ட்டு கண்ணை மூடிட்டு அழுத்திக்கிட்டு இருந்திருக்கான். 3 மணி நேரமாக தாம்பரமே வரல. அவன் நின்றுட்டு இருக்க இடத்துல தான் இருக்கான். என்னடான்னு பார்த்தா பக்கத்தில் இருக்கவன் சொல்லியிருக்கான், ஸ்டாண்டை கழட்டி போட்டு ஓட்டுறா, ஸ்டாண்டை போட்டு ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்கான்ட்டு. ஸ்டாண்டு போட்ட சைக்கிளை ஓட்டிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இன்றைக்கி பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், இந்த ஹெச் ராஜான்னு ஒருத்தர் இருக்கார். ஒவ்வொரு கட்சியிலையும் இந்த மாதிரி அதிக பிரசங்கத்தனம் பேசுகிறதுக்கு ஒரு ஆளை வச்சுருப்பாங்க. இப்போ தெருவில் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஏதாவது ஒரு ஏட்டி பூட்டியாக ஒரு பேச்சை பேசி அந்த தெருவிட்டே வாங்கி கட்டிக்கிட்டே இருப்பேன் ஒருத்தன். அந்த மாதிரி தான் அந்த பிஜேபியில் இருக்க ஹெச் ராஜா. திடீர்னு யாராவது ஒருத்தன் வந்து இந்த மாதிரி ரேஷன் கடையில் எனக்கு இது பருப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உளுந்தம்பருப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மண்ணெண்ணெய் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படியா உன்னைய தேச துரோக வழக்கில் கைது செஞ்சிருவேன், எப்படா நீ பருப்பு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரேஷன் கடையில் பருப்பு கேட்குறவனை கூட தேச விரோத சக்தின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு ஒரு ஆளை வந்து தேசிய செயலாளராக வச்சுருக்காங்க. அப்படிப்பட்டவர் வந்து இன்றைக்கி வந்து இந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்திக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இன்றைக்கி வந்து அன்னைக்கு பிஜேபிக்கு வந்து எப்படி இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ளே வர்றதுன்னு தெரியாமல் வழி தெரியாமல் இன்றைக்கி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் சொல்கிறாரு, நாங்கள் முன் வாசல் வழியாக வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு. உனக்கு தான் வாசலே எங்கே இருக்குன்னு தெரியல, அப்புறம் நீ முன் வாசல் பின் வாசல் எதியான்ட்டு வாசல் தெரியாமல் வீட்டை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. பாவம் அவர் பாட்டுக்கு மியூசிக் போட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருந்த கங்கை அமரனை காவி சால்வையை போட்டு விட்டு இந்த ஆர்கே நகரில் பாடா படுத்தி அவருக்கு தெரிஞ்ச பாட்டை பூரா டிவியில் நல்லா பாடிக்கிட்டு இருந்தார். அவரை தெரு தெருவாக பாட விட்டு பரிதாபமாக்கி இன்றைக்கி வீட்டில் உட்காந்து சோக பாட்டாக படிச்சுக்கிட்டு இருக்கார். பாவம், பொன்னான வாழ்வு மண்ணாகி போனால். அந்த மாதிரி இன்றைக்கி பிஜேபி ஒரு இலக்கில்லாத ஒரு கட்சி. அது வந்து வட மாநிலங்களில் வேணால் அந்த மத துவேஷங்களை வந்து அவங்க பரப்பி ஆட்சிக்கு வரலாமே ஒழிய, திராவிட சிந்தனைகளும் தந்தை பெரியாருடைய கோட்பாடுகளும் தமிழ்நாட்டில் இருக்கும் வரை பாரதிய ஜனதா வந்து தமிழ்நாட்டில் கிஞ்சிற்றும் காலூன்ற முடியாதுங்கிறது தான் என்னுடைய ஆழமான நம்பிக்கை.